வணக்கம் வணக்கம். இனிய கனடா வணக்கம். கனடிய தமிழ் காற்று வானூடாக உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இது ஆர் மோகன். அக்காற்றூடாக ஒரு கவிதை. அந்த கவிதை எழுதியவர் கனடாவிலிருந்து அன்பு சகோதரி அன்பு கவிஞர் திரேசா இந்திராணி. அந்த நல்ல உள்ளத்துக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு நான் கவிதைக்குள் செல்லுகின்றேன். கவிதை பாசத்திற்கு எல்லை உண்டோ? அன்பென்ற ஆழியில் ஆழ்ந்திருந்த சிப்பிகள் இரண்டு, அள்ளி தந்த அழகிய பரிசு அண்ணன் தம்பி முத்துக்கள் இரண்டு. அன்பு தர அழகு அம்மா, அரவணைக்க பாசமிகு அப்பா, ஆழமான ஆழ்கடலும் அசைந்து அழகிய படகு, ஆனந்த படகு ஆடியது, ஆடிய படகு கரை தட்டியது. அன்பென்ற ஆழியில் ஆழ்ந்திருந்த சிப்பிகள் இரண்டு, அள்ளி தந்த அழகிய பரிசு அண்ணன் தம்பி முத்துக்கள் இரண்டு. அன்பு தர அழகு அம்மா, அரவணைக்க பாசமிகு அப்பா, ஆழமான ஆழ்கடலிலும் அசைந்து அழகிய படகு, ஆனந்த படகு ஆடியது, ஆடிய படகு கரை தட்டியது. அமைதியான வாழ்க்கை நீடிக்கவில்லை. ஆழ்கடல் அமைதி இழந்தது. அன்பான அம்மாவை இழந்தேன். அழுத கண்ணீர் காயமுன்னே அருமையான அப்பாவும் போய்விட்டார். அழுது அழுது கதறினேன் யாரும் இல்லையே என்று. அமைதியான வாழ்க்கை நீடிக்கவில்லை. ஆழ்கடல் அமைதி இழந்தது. அன்பான அம்மாவை இழந்தேன். அழுத கண்ணீர் காய முன்னே அருமை அப்பாவும் போய்விட்டார். அழுது கதறினேன் யாரும் இல்லையே என்று. ஆறுதலான கரம் ஒன்று அன்போடு என்னை அணைத்தது. அழுத கண்ணீரை துடைத்தது. அண்ணா நான் இருக்கிறேன் என்றது. அருகில் என் காதில் ஒலித்தது. அன்று பற்றிய என் அண்ணாவின் கரங்கள் இன்று வரை விடவில்லை. ஆறுதலான கரம் ஒன்று அன்போடு என்னை அணைத்தது. அழுத கண்ணீரை துடைத்தது. அண்ணா நான் இருக்கிறேன் என்றது. அருகில் என் காதில் ஒலித்தது. அன்று பற்றிய என் அண்ணனின் கரங்கள் இன்று வரை விடவில்லை.
அண்ணனின் படிப்பு நின்றது. ஆசையோடு என்னை வாழ வைத்தான். அண்ணனின் தியாகங்கள் அழகிழந்த இல்லத்தை அழகு மாளிகையாக்கியது. அண்ணனின் படிப்பு நின்றது. ஆசையோடு என்னை வாழ வைத்தான். அண்ணனின் தியாகங்கள் அழகிழந்த இல்லத்தை அழகு மாளிகையாக்கியது. அம்மாவின் அண்ணன் வளர்த்த பைங்கிளி அண்ணன் மேல் மயல் கொண்டாள். அண்ணனின் கரம் பிடித்து அண்ணியாக வந்தவளை அன்னையாக கண்டேன். அன்பால் வாழும் வாழ்க்கை தானே அவனியில் அழகான சொர்க்கம். அம்மாவின் அண்ணன் வளர்த்த பைங்கிளி அண்ணன் மேல் மயல் கொண்டாள். அண்ணனின் கரம் பிடித்து அண்ணியாக வந்தவளை அன்னையாக கண்டேன். அன்பால் வாழும் வாழ்க்கை தானே அவனியில் அழகான சொர்க்கம். அற்புதம், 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 அற்புதமான வரிகள். அன்பு சகோதரி கவிஞர் இந்திரா திரேசா இந்திராணி அவர்களே, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். என்னிடம் வாழ்த்தை தவிர வேறு எதுவும் இல்லை. மீண்டும் அடுத்த கவிதையில் நிச்சயம் சந்திப்போம் என்ற நம்பிக்கையில் இப்போது விடைபெறுகின்றேன். அன்பு உள்ளங்களை உங்கள் ஆதரவையும் தாருங்கள். மீண்டும் சந்திப்போம் அடுத்த கவிதை நிகழ்ச்சியில். இது ஆர் மோகன். நன்றி.
நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை. தன்னை போல என்னை எண்ணும் நீயும் நானும் ஓர் தாய் பிள்ளை. தம்பி உந்தன் உள்ளம்தானே அண்ணன் என்றும் வாழும் எல்லை. ஒன்றாய் காணும் வானம் என்றும் ரெண்டாய் மாற நியாயம் இல்லை. கண்ணோடுதான் உன் வண்ணம், நெஞ்சோடுதான் உன் எண்ணம். முன்னேறு நீ மென்மேலும் என் ஆசைகள் கைகூடும். இந்த நேசம் பாசம் நாளும் வாழ்க. நெஞ்சில் என்னை நாளும் வைத்து கொஞ்சும் வண்ணத்தோகை ஒன்று, மஞ்சள் மாலை மேளம் யாவும் கண்ணில் காணும் காலம் உண்டு. பூவை சூடி பொட்டும் வைக்க மாமன் உண்டு மானே மானே. உள்ளம் தன்னை கொள்ளை கொண்ட கள்வன் இங்கு நானே நானே. உன்னோடுதான் என் ஜீவன் ஒன்றாக்கினான் நம் தேவன். நீதானம்மா என் தாரம், மாறாதம்மா என் நாடும். இந்த நேசம் பாசம் நாளும் வாழ்க. தென்மதுரை வைகை நதி தினம் தமிழ் பாட்டு. தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு.
தேய்கின்றது பொன்மாலை நிலா, தேய்கின்றது பொன்மாலை நிலா, தேயாதது நம் ஆசை நிலா.
இது வானம் போலே வாழும் பாசம்.
என் மதுரை
வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு.
என் மதுரை.